அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப எளிதான அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது. இது ஒரு ரொம்ப பழமையான ஒரு வசிய முறைங்க. இது எந்திரம் சின்னதாக இருந்தாலும் இதற்குண்டான பலன் ரொம்ப பெரியது. வசிய முறைகள் பொதுவாகவே நம்ம முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக அதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். செய்முறைகள், அதற்குண்டான சில கண்டிஷன்ஸ்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? இந்த மாதிரி பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா வேணாமா, இதற்குண்டான நேரம், வரைமுறைகள் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோன்னாக்கா நிச்சயமாக நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏனோ தானோன்னு பண்ணோன்னாக்கா நமக்கு அதற்குண்டான பலன் கிடைக்காது. இந்த மாதிரியான வசிய முறைகள்லாம் நீங்கள் கையாளுறதுக்கு உங்களுக்கு எதுவும் செலவு எதுவும் ஆக போகிறது கிடையாது. இதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்பட போகிறதும் கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக பொறுமையாக உட்காந்து பண்ணிங்கனாக்கா ஈஸியாக நீங்கள் விரும்பும் நபரை நீங்கள் அடையலாம். இது ஒன் சைடு லவ்க்காகவும் அல்லது பிரிந்து போன காதலன் காதலியை திரும்ப வரவழைக்கிறதுக்காகவும், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே அடிக்கடி பிரச்சனை வருது, சண்டை சச்சரவு வருது, பிரியறது, ஒன்றா சேர்றது, பிரியறது. சில பேர் நிரந்தரமாகவே பிரிஞ்சிருப்பாங்க. ஒரு சில கேஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். இதெல்லாம் சரி பண்ணணுன்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி முறைகள்லாம் கையாளலாம். நீங்கள் இது முன்னோர்கள் பயன்படுத்தி வெற்றி கண்டது. ஆகையால் நீங்களும் பயன்படுத்தி வெற்றி காணலாம். எந்த பிரச்சனையும் வராது, தைரியமாக பண்ணலாம். கொடுக்க சொல்கிற கண்டிஷன்ஸு யூஸ் பண்ண போகிற நாங்கள் சொல்கிற அந்த பொருளெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கனாக்கா சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த வசிய முறைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் கலர் பேப்பர் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி பயன்படுத்துங்க. கோடுகள் போட்ட பேப்பர்லாம் பயன்படுத்தாதீங்க. யூஸ் பண்ண பேப்பரை கிழித்து அப்புறம் அதை பயன்படுத்துறதுலாம் பலன் தராது. பேனா பார்த்தீங்கன்னா எந்த கலர் பேனா வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு கருப்பு கலர் பேனா யூஸ் பண்ணிங்கனாக்கா நல்லா ஸ்பீடாக வேலை செய்யும். அப்படி கருப்பு கலர் இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். எல்லா பதிலையும் சொல்கிற மாதிரி பெண்கள் தீட்டு நாட்களில் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க, பலன் தராது. இந்த காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. நேரம் இல்லாதவங்க எப்போ வேணாலும் பண்ணலாம். அது சாப்பிட்டு பண்ணலாம், சாப்பிடாம கூட பண்ணால் நல்லது தான். காலையில் சுத்தமாக இருக்கும்போதே குளிச்சுட்டு பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு காலையிலே பண்ணி முடிச்சிட்டா ரொம்ப நல்லது. இதெல்லாம் ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, ஒரு நிமிடம் தான் ஆகும், அதுக்குள்ளாரையே முடிஞ்சிடும். தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், ரகசியமாக பண்ணி முடிக்கணும். இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. சின்ன விஷயம்தான், ஆனால் பலன் பெரியது, சக்தி வாய்ந்தது. இந்த மாதிரி ரெண்டு கோடுகள், இந்த மாதிரி ரெண்டு கோடுகள் போட்டுக்கோங்க. யாரும் பார்க்குற மாதிரி பண்ணுறாதீங்க, தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 786 போடுங்க. இதை வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணும்னு சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஃபில் பண்ணுற கட்டங்கள் வந்து நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க, கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க. இங்கே முதல்ல 1 போடுங்க, இங்கே வந்து 2 போடுங்க, இங்கே வந்து 3 போடுங்க, 4 5 6 7 8 9, அவ்வளோதான். இப்போ இது என்ன பண்ணணும்? இப்போ கட்டங்கள் வரைஞ்சாச்சு, நம்பர் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ பெயர்கள் எப்படி எழுதணும்னாக்கா, நீங்கள் விரும்பும் நபர் பெயர் ரைட் ஹேண்ட் சைடு வரும். நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் ரைட் ஹேண்ட் சைடு வரும். ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. இந்த பின் பின்தே வந்து இந்த இடத்துல போடக்கூடாது, இந்த இடத்துல போடணும். நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் எழுதி அது பக்கத்தில் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா பெயர் நீங்கள் ஆங்கிலத்தில் கூட எழுதலாம். சப்போஸ் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இருப்பாங்க, அவங்க வந்து ஆங்கிலத்தில் கூட பேர் எழுதிக்கலாம். நான் தமிழில் எழுதுறதுனால தமிழில் தான் எழுதணும்னு கிடையாது. இங்கே உங்கள் பெயர் எழுதிக்கோங்க. இங்கே ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மடிச்சுக்கோங்க. மடித்து முடிச்சப்பறம் டேப்போ நூலோ சுற்றிடுங்க, நல்லா சுற்றிடுங்க. சுற்றிட்டு இதை வந்து பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. நல்லா அழுத்தம் கிடைக்கணும். இதுக்கு எவ்வளோ அழுத்தம் கிடைக்குதோ அவ்வளோ ஸ்பீடாக வேலை செய்யும். பாரமான பொருளை கீழே வச்சுருங்க. வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளேயே வைக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு வராதுனாக்கா வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படி வெளியே போய் வைக்க முடியும்னாக்கா நல்லா பெரிய கல்லாக பார்த்து வச்சுருங்க. இம்மீடியட் ரிசல்ட் கிடைக்கும், உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிடுது. இதெல்லாம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த வசிய முறைகள், இம்மீடியட் பலனை தரக்கூடியது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.